கண்ணாளனே, எனது கண்ணை நேற்றோடு காணவில்லை. கண்ணாளனே.
அப்பா ரியா, வயிறு ஃபுல்லாக சாப்பிட்ருக்கேன்ப்பா. நைட்டு எனக்கு சாப்பாடுலாம் வேண்டாம்.
<laughs> நீங்கள் என்ன சொன்னாலும் அப்பா உங்களை விட போகிறதில்ல.
ஐயோ, இங்கே இருந்து போகிறதுக்குள்ளாடியே பத்து கிலோ ஏறிடுறேன் போல இருக்குது. எப்பாடி வீட்டுக்கு போனதும் எப்படியாவது ஜிம்மில் போய் ஜாயின் பண்ணிடணும்.
<laughs> நீங்கள் எங்கேயும் ஜாயின் பண்ணுங்க, ஆனால் அப்பா கிட்ட சாப்பிட்ற விஷயத்தில் மட்டும் எதுவும் சொல்லவே முடியாது.
மக்களே, மாப்பிள்ள என்னங்க இளநீ குடிங்க.
ஐயோ மாமா, மத்தியானம் சாப்பிட்டதே வயிறு ஃபுல்லாக இருக்குது. இது குடிக்கிறதுக்கெல்லாம் இடமே இல்லை.
அடடா, வளர வேண்டிய பிள்ளைங்க இப்படி சொல்லலாமா? நல்லா சாப்பிட்டு தெம்பா இருக்கணும். இப்ப இளநீ குடிங்க, ஒரு அரை மணிக்கூர் கழிச்சு டீ குடிக்கலாம்.
ஐயோ மாமா, இதே குடிக்க முடியாதுன்னு சொல்றேன், இனிமே டீ வேறயா?
<laughs> இதுக்கு இப்படி சொன்னா எப்படி? நைட்டுக்கு புரோட்டாவாகவும் போட போறேன்.
மாமா, உங்க கவனிப்புக்கு ஒரு அளவு வேண்டாமா? ஐயோ, நான் கொஞ்சமாக தான் மாமா சாப்பிடுவேன். எனக்காக நீங்க இவ்வளோ பண்ண வேண்டாம்.
அதெல்லாம் முடியாது மருமகனே, கண்டிப்பா சாப்பிட்டு தான் ஆகணும். சாப்பிட விஷயத்துல மட்டும் என்கிட்ட எந்த சாக்கு போக்கும் சொல்லவே கூடாது.
<laughs> நானும் இப்போ இதை தான் இவங்கக்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன்.
ரியா எல்லாம் சின்ன வயசுல சாப்பிட மாட்டேன்னு அடம் பிடிக்கும் போது ஏதாவது ஒரு கதையோ எதுவும் சொல்லி அவளை சாப்பிட வச்சிருவேன். அவள்கிட்ட கேட்டு பாருங்க, இது வரைக்கும் நைட்டு சாப்பிடாமவோ படுத்ததே இல்லை. அப்படி சாப்பிடாம படுத்தாலும் நான் அவளை விடவே மாட்டேன். ரூம்ல போய் தட்டி எழுப்பி ஒரு வாயாவது ஊட்டி கொடுத்துட்டு தான் அவளை தூங்க வைப்பேன்.
<laughs> ரொம்ப கஷ்டம்தான் மாமா.
சரி மக்களே, இளநிய குடிங்க மொத, அதுக்கப்புறமா டீ குடிச்சுக்கலாம்.
நான் சொன்னேன் இல்லைங்க, அப்பா உங்களை சாப்பிட வைக்காம விடவே மாட்டாங்கன்னு.
மாமா எந்த விஷயத்துல ஸ்ட்ரிக்டா இருக்காங்களோ இல்லையோ, ஆனா இந்த விஷயத்துல ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்காங்கப்பா.
<laughs> சரி, நீங்கள் இளநீர் சீக்கிரமாக குடிங்க. பின்னால் கார்டன் இருக்குல்ல, அங்கே போய் கொஞ்ச நேரம் ரிஃப்ரெஷ் ஆகிட்டு வருவோம்.
ம் சரிம்மா. ஏ ரியா, கார்டன் ரொம்ப அழகா இருக்குது. நான் பூ வைக்க வரும்போது இந்த கார்டனை பார்க்கவே இல்லையே.
ஆமாங்க, நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. நம்ம தனியாக பேசும்போது அந்த சைடு நின்று தான் பேசணும்.
ஓ அப்படியா? இந்த கார்டன் ரொம்ப அழகா இருக்குது ரியா, நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்க.
<laughs> எனக்கு மட்டும் இல்லைங்க, அப்பாவுக்கும் இந்த மாதிரி செடி வளர்க்குறதுனா ரொம்ப பிடிக்கும். எங்கே என்ன செடி பார்த்தாலும் உடனே வாங்கிட்டு வந்து நட்டுருவாங்க.
அது ஒரு நல்ல மைண்ட் செட் தெரியுமா? இந்த மாதிரி செடி கூட நம்ம இருக்கும்போது மைண்ட் ரொம்ப ரிலாக்ஸா இருக்கும்.
<laughs> ஆமாங்க, நான் சின்ன வயசாக இருக்கும்போது ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து படிக்கும்போது இந்த திண்ணை இருக்குல்ல, இந்த படிக்கட்டு பக்கத்தில் உட்காந்துருந்தா படிப்பேன். அப்பா என் பக்கத்தில் உட்காந்துருப்பாங்க. அந்த டைம்லலாம் மைண்டு ரொம்ப ரிலாக்ஸாகவும் ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும்.
<laughs> அதெல்லாம் ஒரு நல்ல ஃபீல். நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஒரு கார்டன் கூடிய சீக்கிரமா வச்சிடலாம், சரியா?
ஆ சரிங்க. ஐ, இந்த செடியில் இவ்வளோ பூ பூத்துருக்கா?
பூவெல்லாம் ஒன்ன மாதிரி அழகா இருக்குல்ல?
<laughs> உடனே ஐஸ் வச்சிருவீங்களா?
இல்லடி, நிஜமா தான் சொல்றேன். அந்த பூவும் உன் ஃபேஸும் ஒரே மாதிரி தான் இருக்குது.
<laughs> ஆனால் இந்த செடி பூத்தது எனக்கே ரொம்ப ஷாக்காக இருக்குங்க. ரொம்ப நாளாக பூக்காமே நின்று நானும் பூக்காதோ அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். பார்த்தீங்களா இப்போ எவ்வளோ பூ பூத்துருக்குன்ட்டு. I love you.
நான் முதல் முதலாய் எழுதிய காதல் இசை அதுக்கொரு ஆதார ஸ்ருதி நீ. வாராயோ வாராயோ காதல் கொள்ள, பூவோடு பேசாத காற்று இல்லை.
ஆ hello sir.
என்னப்பா தம்பி, நீயே எனக்கு கால் பண்ணியிருக்க, ஏதோ முக்கியமான விஷயமா?
ஆமாம் சார், நீங்கள் இனிமேல் எனக்கு கால் பண்ணாதுங்க. ஏன்னா என்னோடய பாஸ் வந்து ஆஃபீஸ் வர ஆரம்பிச்சிட்டாரு. அதனால் நான் உங்ககிட்ட பேசினேன்னா அவர் எதுவும் கண்டுபிடிச்சி என் மேலே சந்தேகப்பட்டுருவார்.
அவன் இனிமே ஆபீஸ் வந்து எதுக்கு தம்பி, பிரயோஜனமே இல்லாம. நான் தான் இந்த சவால்ல அவனை ஜெயிக்க போறேன். அது கூட தெரியாம பைத்தியக்காரன் மாக்கு மாக்குன்னு உழைக்கிறான் பத்தியா?
சார், நீங்கள் தேவையில்லாமல் எதுவும் என்கிட்ட பேசி சிரிக்காதுங்க சார். நான் தான் நீங்கள் சொன்ன வேலையை கரெக்டாக முடிச்சிட்டேன் இல்ல.
<laughs> சரி தம்பி, நீ எதுவும் பயப்படாத. உன்னை எந்த விஷயத்துலயும் நான் மாட்டி விட மாட்டேன், ஓகேவா?
ம் ஓகே சார். என்ன சோனா, போர் அடிக்குது போலயே.
பாருடா, என்னடா இப்படி மாறிட்ட?
மாறிட்டேனா? என்ன லூசு உளர்ற?
புது Dress போட்டிருக்க, கண்ணாடி வேற வச்சிருக்க, வெலசு வெலசு.
ஏன் நான் எல்லாம் புது ட்ரெஸ் போட்டு கண்ணாடி வைக்கக்கூடாதா?
வைக்கலாம் வைக்கலாம்ப்பா.
சரி, அஞ்சலி வந்திருந்தா பாத்தியா அவளா?
ஆ ஆமாம், அவங்க ரெண்டு பேரும் நேற்றுலேருந்தே வர்றாங்கல்ல. நான் நேற்று அஞ்சலியை பார்த்தேன், ஆனால் அவளுக்கு தான் என்ன அடையாளம் தெரியாதே.
அடையாளம் தெரியலைன்னா என்ன, நீ போய் பேசி மறுபடியும் ஃப்ரெண்ட் ஆகிக்கோ.
ஆமாப்பா, எனக்கு நேற்று கொஞ்சம் ஒர்க்லோடு அதிகமாக இருந்தனால பேச முடியல. இன்னைக்கு கண்டிப்பாக பேசிடுவேன் அஞ்சலிக்கிட்ட.
ம் சரி சரி, அது இருக்கட்டும். எல்லாருக்கும் கல்யாணம் நடக்குது, உனக்கு எப்போ கல்யாணம்?
அதான் கிறிஷ், எனக்குமே தெரியலை.
ஏன் அப்படி சொல்ற?
இல்லை, நான் வந்து மேரேஜுக்கு இன்னும் ரெடி ஆகலை. ஆனால் என் மனசில் ஒரு ஆசை இருக்குது, அதுபடி தான் என் கல்யாணம் நடக்கணும்னு நினச்சி வச்சுருக்கேன். ஆனால் எங்கள் அம்மா அப்பா அதுக்கெல்லாம் ஓகே சொல்ல மாட்டாங்க.
பாருடா, அப்படி என்ன ஆசை மேடம்க்கு?
அதெல்லாம் பர்சனல் சீக்ரெட்பா, யாருக்கிட்டே ரிவீல் பண்ணக்கூடாது.
ஆஹா ஓஹோ, சரிங்க மேடம். சரி சோனா, நீ வேலையை பாரு, பிரேக் டைம்ல சேர்ந்து பிரேக் போகலாம், ஓகேவா?
ம் சரி கிரிஷ். கிரிஷும் பார்க்குறதுக்கு நல்ல பையனாக ஸ்மார்ட்டாக தான் இருக்கான். ம்
ம்
நேற்று பிளாக் ஷர்ட் போட்டிருந்தாரு, அதனால நம்ம மனசு திணறுச்சு. இன்னைக்கு ஒரு ஒயிட் ஷர்ட் தானே போட்டிருக்காரு, ஆனாலும் நம்ம மனசே இப்படி படபடக்குது. ஓ my God, நம்மளை திணற அடிக்கணுன்னே அத்தை மாமா இவரை பெற்று போட்டிருப்பாங்க போலயே.
ஓய், என்ன அங்க நின்னுட்டு என்ன யோசிச்சுட்டு நிக்கிற?
இது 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 ஒன்றும் இல்லைங்க. அஹ் நமக்கு நமக்கு இன்றைக்கும் நான் அதிகமாக லீட்ஸ் வந்திருக்காங்க. அந்த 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 டாக்குமெண்ட்டை கொடுக்கலான்னு தாங்க வந்தேன்.
ரைட்டு, அதுக்கு எதுக்கு இப்படி திணறி திணறி பேசுற?
ம், அது அது இந்த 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 டாக்குமெண்ட்டை நான் நான் இதில் இந்த இந்த டாக்குமெண்ட்டை நான் இதில் வைக்கட்டுமாங்க?
அஞ்சலி, உனக்கு என்ன ஆச்சு? நீ எதைய பார்த்து பயந்த மாதிரி இப்படி திணறி திணறி பேசுற?
ஐயோ, நான் எதை பார்த்தும் பயப்படலையா, உன்னை பார்த்ததும் தான் என் மனசு அலைபாயுது.
ஏய், மறுபடியும் என்ன யோசிச்சுட்டு நிற்கிற? இங்கே வா, நீ ஃபர்ஸ்ட் பக்கத்தில் வா.
ஐயையோ, இவ்வளோ தூரமாக நின்ன அப்புறமே என் மனசு அலைபாயுது. இனி இவர் பக்கத்தில் போய் நின்னா? அஞ்சலி, நீ எவ்வளோ பெரிய அப்பா டக்கராக இருந்தா காலேஜ் படிக்கும் போதெல்லாம் சிங்கிளாக கெத்தாக சுற்றிட்டு இருந்த. இப்போ கல்யாணம் முடிஞ்சதும் உன் மனசை இந்த ஆள்கிட்ட பறி கொடுத்துறா போலே இருக்குது.
நம்ம ஆளுக்கு ஏதோ ஆயிட்டு. ஓய், என்ன நீ யோசிச்சுட்டு நிற்கிற? இங்கே வா.
நான் இந்த வாரேங்க.
நீ ஃபர்ஸ்ட் அந்த டாக்குமெண்ட் இந்த டேபிளில் வை பார்க்கலாம். சரி, நம்மளும் கொஞ்ச நேரம் நம்ம ஆளுக்கிட்ட விளையாட்டு காட்டுவோம். சரிம்மா, நீ வச்சுட்டல, நான் அப்புறம் வெரிஃபை பண்ணிக்கிறேன். நீ வேற ஏதாச்சும் ஒர்க் இருந்தால் போய் பாருமா.
ஐயையோ, என்ன இவர் பொசுக்குன்னு கிளம்ப சொல்லிட்டாரு.
ஓய், என்ன என்னைய பார்த்துட்டு நிற்கிற? டாக்குமெண்ட்டை வச்சுட்டல, வேற ஏதாச்சும் ஒர்க் இருந்தால் பாருன்னு சொன்னேன்.
இந்த ஆள் வேணும்னு தான் ஏதோ பண்ணுறாரு. இன்னைக்கு இவரை விடவே கூடாது.
அடடா, நம்ம ஏதாச்சும் காமெடி பண்ணி இவ்வளோ கவுக்கலான்னு பார்த்தா இவ இப்படி பக்கத்தில் வந்து நின்னு நம்மள ஒரேடியாக கவுத்துறா போல இருக்கு. எ- என் என்ன அஞ்சலி, அ, அது வே- வேற வேற ஒர்க் ஏதாச்சும் இருக்குதா?
ஒருவேளை இந்த ஆளு நம்ம பக்கத்தில் வந்ததும் கவுந்துட்டாரோ? இவர் வார்த்தையும் திணறி திணறலாம் பேசுகிறாரு நம்ம பேசுனது போல. எங்க இன்னைக்கு சாயங்காலம் நம்ம அம்மா வீட்டுக்கு போவோம்ல, அதான் நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேங்க.
ஆஹா, மேடம் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறனால தான் இப்படி பக்கத்தில் வந்து நின்று பேசுறீங்களோ?
ஆமாங்க.
அ- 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 அது அதை நீ அங்கே அங்கே நின்றுட்டு சொல்லியிருக்கலாம்லாமா? எதுக்கு எதுக்கு இவ்வளோ பக்கத்தில் வந்துட்டு?
பார்வை கொஞ்சம் பேசுது, பருவம் கொஞ்சம் பேசுது, பதிலா எதை பேசிட தெரியாமல் நான்.
எங்க அது அது I'm I'm really சாரிங்க. என்னால் என்னால் எதுவும் எதுவும் கண்ட்ரோலில் இல்லாத மாதிரி இருக்குது.
இதுக்கு எதுக்குடா நீ சாரி கேட்கணும்? ம்?
அது இல்லைங்க, நான் அன்னைக்கே சொன்னது தான். நம்ம இன்னும் லைஃப்பை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்கலை. என்னால் தான் இதெல்லாம் நம்ம தள்ளி வச்சுருக்கோம். ஆனால் ஆனால் நானே அந்த மாதிரி இந்த மாதிரி நடந்துக்கிட்டா உங்களால் உங்களால் எப்படிங்க இருக்க முடியும்?
என்ன அஞ்சலி, நீ என்னை பற்றி மட்டும் யோசிக்கிற, உன்னை பற்றி நீ யோசிக்கவே இல்லையா?
ஏங்க, நான் மறுபடியும் என்னை பற்றி யோசித்தேன்னு வச்சுக்கோங்க, அது ரொம்ப செல்ஃபிஷாக இருக்கும்.
அஞ்சலிமா, காதலுங்கிறது ஒரு அழகான ஃபீல். நம்ம அது என்ன பண்ணாலுமே நம்மளால் கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. அதில் நம்ம செல்ஃபிஷாக இருக்கிறது கூட தப்பு இல்லையே.
ஆமாங்க, அது ஒரு அழகான ஃபீல். நம்ம என்ன தான் கண்ட்ரோல் பண்ணாலும் ஏதாச்சும் ஒரு விஷயம் மூலமாவது வெளியே வந்துடும். ஆனால் ஆனால் என்னால் அந்த ஃபீலிங்ஸை முழுசாக ஃபீல் பண்ண முடியுதான்னு கேட்டால் இல்லை தான்.
ஆனால் ஏதோ ஒரு டிஃப்ரெண்ட்டான ஃபீல் என் மனசுக்குள்ளே இருக்குதுங்க.
<laughs> அஞ்சலி, நான் உன்னை எப்போ ஃபஸ்ட்டு பார்த்தனோ, என் மனசுக்குள்ளே என்ன ஃபீலிங்ஸ் நடந்ததோ அந்த ஸ்டேஜில் தாம்மா நீ இப்போ இருக்க. இன்னும் கொஞ்ச நாள்லயே உன் மனசு மாறிடும்.
என்னங்க யோசிச்சுட்டு இருக்கீங்க? நான் எதுவும் தப்பாக பேசிட்டேனா?
ஆஹா, இல்லையே. எப்போவாச்சும் என் ஒய்ஃப் தப்பாக பேசுவாளா? அவள் எல்லாமே கரெக்டாக தான் பேசுவா. என்ன முடிவெடுத்தாலும் கரெக்டாக தான் எடுப்பா. உன் மனசு என்ன சொல்லுதோ அதை மட்டும் நீ பண்ணு, சரியா? ஐயையோ, நம்ம தானே சொன்னோம் லைஃப்பை இப்போதைக்கு ஸ்டார்ட் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே இந்த மாதிரிலாம் நடந்துக்கலாமா? ஐடன் எதுவும் தப்பாக நினைப்பாரு அப்படிலாம் நீ நினைக்காத, சரியா? லவ் ஒரு பொண்ணு மனசில் ஃபஸ்ட்டாக ஒரு பையன் மேலே வந்துட்டுனா அந்த பொண்ணை எல்லாரும் தப்பாக தான்மா பார்ப்பாங்க. ஆனால் நான் எப்போவுமே பொண்ணுங்களை மதிக்கிறவன். அதனால உன் மனசில் எந்த ஃபீலிங்ஸ் இருந்தாலும் நீ எப்போனாலும் என்கிட்ட ஷேர் பண்ணலாம். அதுவும் இல்லாமல் நீ என்னோட ஒய்ஃப், சரியா?
Thanks Aiden, thank you so much.
வாங்க மாப்பிள்ள, வாங்க அஞ்சலி.
வாங்க மாப்பிள்ள.
மாமா நல்லா இருக்கீங்களா? உடம்புக்கெல்லாம் இப்போ பரவாயில்லையா? ஆமாம் மாப்பிள்ள, நான் நல்லா இருக்கேன். எனக்கு எந்த பிரச்சனையும் இப்போ இல்லை. அப்புறம் மச்சான், அக்கா எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம் மாப்பிள்ள.
நல்லா இருக்கோம் தம்பி, நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நாங்கள் சூப்பராக இருக்கோம் அக்கா. அப்புறம் என் மருமகனோ மருமகளோ வயிற்றுல உட்காந்துட்டு என்ன சொல்கிறாங்க? அதுவா, அவங்களுக்கு கூட விளையாடுறதுக்கு மாமாவோட பையனோ பொண்ணோ ஒருத்தங்க இருந்தால் நல்லா இருக்கும்னு சொல்கிறான். இப்போ என் பக்கம் திருப்பிட்டீங்களா? சரி மக்களே, மாப்பிள்ளைய கூட்டிட்டு மேலே போமா.
ஆ ஆ சரியப்பா. எங்கள் புது இடம்னால உங்களுக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுள் இல்லாமல் இருக்கும். நைட்டு தூக்கம் வரலன்னா என்னை எழுப்புங்கண்ணா.
ம், அப்படிலாம் இல்லைம்மா. எனக்கு புது இடம் பழைய இடம் அப்படிலாம் இல்லை. எங்கே படுத்தாலும் தூங்கிடுவேன்.
ஆ அப்படியா? ஆனால் எனக்கெல்லாம் அப்படி இல்லைங்க. புதுசாக ஒரு இடத்துல போய் படுத்தா தூக்கமே வராது. ஃபஸ்ட்டு நாளெல்லாம் நம்ம வீட்டில் உருண்டு புரண்டு தான் கிடந்தேன்.
அப்படியா? ஐயையோ, என்னை எழுப்பியிருக்கலாம்ல நீ.
நீங்களே கல்யாண வேலை அங்கே இங்கே நிறைஞ்சிட்டு நல்லா டயர்டாக தூங்கியிருப்பீங்க. எதுக்கு எழுப்பிட்டுன்னு தான் விட்டுட்டேன்.
ஆஹா, உங்கள் வீட்டில் இந்த பால்கனியில் நின்றுட்டு வெளியே பார்க்கறதுக்கு அழகா இருக்குது. எல்லாம் அப்படியே தெரியுதுலா?
ம் ஆமாங்க. மோஸ்ட்டாக எனக்கு ஏதாச்சும் ஸ்ட்ரெஸ்ஸாகவோ ஏதாவது டிப்ரெஷனாக இருந்தால் இங்கே வந்தால் நின்று எல்லாத்தையும் பார்த்துட்டு நிற்பேன். அப்போ தான் என் மைண்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும்.
<laughs> மேடம், அப்படி என்ன விஷயத்துக்காக ஸ்ட்ரெஸ் டிப்ரெஷனாக இருந்தீங்க? சொல்லுங்க கேட்போம்.
அது அது ஏதாச்சும் ஒரு விஷயம் நடந்திருக்குங்க. ஒருவேளை வேலை பார்க்குற இடத்துல ஏதாச்சும் அக்கா கலாய்ச்சிருப்பாங்க, இல்லைன்னா எங்கள் அம்மா ஏதாச்சும் ஒழுங்காக வேலை செய்யலைன்னு திட்டியிருப்பாங்க. அப்படி ஏதாச்சும் நடந்திருக்கும்.
அடிப்பாவி, ஆஃபீஸில் அக்கா கலாய்ச்சதுக்கும் அம்மா திட்டினதுக்கு இல்லாம டிப்ரெஷன் ஆவ?
ஆமாங்க, எனக்கு வேற என்ன பெருசாக கவலை இருந்துட போகுது? இதெல்லாம் தான் எனக்கு பெரிய கவலையாக இருக்கும்.
ஆஹா மேடம், அப்பா லிட்டில் பிரின்சஸாக தான் வாழ்ந்துருக்கீங்களா?
ஆமாங்க, எல்லா பொண்ணுங்களும் அவங்க வீட்டுக்கு பிரின்சஸ் தானே. அதே மாதிரி தான் நானும் எங்கள் வீட்டுக்கு பிரின்சஸ்.
ஓ அப்படியா? எங்க வீட்டில் ரெண்டு பசங்கனால எதுவுமே தெரியல. அப்படி பார்த்தா ரித்தி தான் எங்களுக்கெல்லாம் பிரின்சஸ்.
<laughs> ஆமாம், பொதுவாக ஒரு வீட்டில் ரெண்டு ஆம்பளை பசங்கன்னா அவங்களுக்கு பொண்ணுங்களை பற்றி எந்த ஒரு விஷயமே தெரியாது. அவங்க வீட்லேயுமே அவங்கள கெத்து கெத்துன்னு சொல்லி தான் வளர்த்துருப்பாங்க. அவங்க பொண்ணுங்கக்கிட்ட பேசும்போதே ஏதோ கெத்தாக பேசுகிறோம் அப்படின்னு நினச்சிட்டு ஒரு மாதிரி மட்டம் தட்டி பேசுவாங்க. ஆனால் உங்கள் வீட்டில் அப்படி இல்லைங்க. அத்தை அவங்கள நல்லா வளர்த்துருக்காங்க. ரெண்டு பேருக்குமே பொண்ணுங்களோட மரியாதை கொடுக்க தெரியுது, பொண்ணுங்கக்கிட்ட எப்படி பேசணும்னு தெரியுது, எல்லாமே சொல்லி கொடுத்து வளர்த்துருக்காங்க.
ஆஹா அப்படியா?
ஆமாங்க, ஒரு காலாக சொல்லணும், நூறு தடவை சொல்லலாம்.
உன்கிட்ட உட்காந்து இந்த மாதிரி பேசுறது எனக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கு அஞ்சலி. அப்படியே அம்மா கிட்ட பேசுகிற மாதிரியே இருக்குது.
ஆஹா, நல்லா ஐஸ் போடுங்கண்ணா.
ஏ நிஜமாதான் அஞ்சலி, உன்கிட்ட பேசும்போது எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. ரொம்ப ஜாலியாகவும் பேச முடியுது, மனசு விட்டு நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ண முடியுது. உன்கிட்ட பேசும்போது அம்மாவோட வைப்பும் ஒரு ஃப்ரெண்டோட வைப்பும் சேர்ந்து வருது.
<laughs> அப்படியா? எனக்கும் அப்படிதான். உங்ககிட்ட பேசும்போது ரொம்ப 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 கம்ஃபர்டபுளாக இருக்குது.
<laughs>
சரி ஏங்க, உங்ககிட்ட உங்ககிட்ட ஒரு விஷயம் எனக்கு கேட்கணும்.
என்ன விஷயமா? தாராளமாக கேளு.
ரித்திக்கு ஏதாச்சும் ப்ராப்ளமா? அவள் கொஞ்ச நாளாகவே ஆள் சரியில்லாமல் தான் சுற்றிட்டு இருக்கா.
அதுவா? அது அது அவ ஒரு பையனை லவ் பண்ணுறா, உனக்கு தெரியுமா?
ஆமாங்க, ஃபாரின்ல இருக்கும்போது சொல்லியிருக்கா, அவங்க காலேஜோட சீனியர் அப்படின்ட்டு.
அது வேற யாரும் இல்லைம்மா, சூர்யா தான்.
என்ன சொல்கிறீங்க ஐடன்? உங்கள் ஃப்ரெண்டு சூர்யா அண்ணா அவ கூட இன்டர்ன்ஷிப் போகிறாளே, அவரா?
ம் ஆமாம்மா. ஆனால் இவ ஃபாரின்ல இருக்கும்போதே அவனை பிரேக்கப் பண்ணியிருக்கா. என்ன ரீசன்னு கூட சொல்ல மாட்டேங்கிறாளாம்.
பிரேக்கப் பண்ணிட்டாளா? எதுக்கு?
அதுக்கான ரீசன் இப்போ ரீசெண்டாக தான் என்கிட்ட சொன்னா. அதுவும் நான் ரொம்ப கம்பல் பண்ணி கேட்டனால தான் சொன்னான். ஆனால் இந்த ரீசன்லாம் சூர்யாவுக்கு தெரியாது. சூர்யா இவ்வளோ நாள் ஆனதுக்கு அப்புறமா கூட எப்போ நம்ம ரித்தியை பார்ப்போம், அவகிட்ட ரீசனை கேட்கணும் கேட்கணும் தான் வெயிட் பண்ணிகிட்டே இருந்திருக்கான். இவ வேற இப்போ இன்டர்ன்ஷிப்புக்கு அங்கே தானே போகிறா. இவன் ரித்தியை பார்த்ததும் எதுக்கு என்ன பிரேக்கப் பண்ணா ரீசனை சொல்லு சொல்லு சொல்லுன்னு ஃபுல்லாக கெட்டே இருந்திருப்பான் போல. அது இவளுக்கு பிடிக்காம இரிட்டேட் ஆகி அவனை நல்லா கண்ட மட்டுக்கு திட்டியிருக்கா.
ஐயையோ, அப்புறம் என்னாச்சு?
இவ திட்டினதும் அவன் நல்லா மனசு உடஞ்சி போயிட்டு இனிமே ரித்திக்கிட்ட பேச வேண்டானே முடிவெடுத்துட்டான் போல. அது மேடமுக்கு இப்போ ரொம்ப கஷ்டமா இருக்குதான். அவன் என் கூட பேசலை, எனக்கு இப்போ தான் அவனோட வலி புரியுது, அவன் எப்போ என்கிட்ட வந்து பேசிட்டு இருக்கும்போது அவனோட அருமை தெரியலை அப்படின்னு புலம்பிட்டு இருக்கா.
ஓ, அதாவது அவளுக்கு கில்ட் ஆகிட்டு அப்படி தானே? இவ்வளோ நாள் நம்ம அவாய்ட் பண்ணிகிட்டு இருந்தோம், ஆனால் இப்போ அவன் அவாய்ட் பண்ணுறான், அந்த வலி நமக்கு எப்படி இருக்குது, அப்போ நம்ம அவாய்ட் பண்ணும்போது அவனுக்கு இப்படி தானே வலிச்சிருக்கோம் அப்படின்னு கில்ட்டில் சுற்றிட்டு இருக்காளோ?
ம் ஆமாம், அந்த கில்ட்டில் தான் சுற்றிட்டு இருக்கா. ஆனால் கூடிய சீக்கிரம் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துருவாங்கன்னு நினைக்கிறேன்.
சேர்ந்தா நல்லதுதாங்க. ஆனால் ரித்தி ஒரு விஷயத்த வந்து சொல்லக்கூடாதுன்னு நினச்சாலும் அந்த விஷயத்தை யார்கிட்டையுமே சொல்ல மாட்டாளே.
ஆனால் ஒன்று அஞ்சலி, ரித்தியோட ஆள் மனசு காயப்படும்படியாக ஒருத்தி பேசியிருக்கா. அவள் பேசின அந்த வார்த்தையினால தான் அவள் சூர்யாவே பிரேக்கப் பண்ணியிருக்கா. ஒரு பொண்ணு இன்னொரு பொண்ணு பேசின ஒரு வார்த்தையினால தன்னோட காதலே வேண்டான்னு தூக்கி எறிறானா அவள் எந்த மாதிரி பேசியிருப்பான்னு நீயே யோசிச்சு பாரு.
ம், எனக்கு புரியுதுங்க. ஆனால் ஆனால் அந்த பொண்ணு பேசின அந்த வார்த்தைக்காக இவ என்ன தெரியுமா பண்ணியிருக்கணும்? அவள் முன்னாலே சூர்யாவை கல்யாணம் பண்ணிட்டு வாழ்ந்து காட்டணும்.
ம் ஆமாம் அஞ்சலி, நானும் அன்னைக்கு அதை சொல்லி தான் அவகிட்ட திட்டிட்டு இருந்தேன்.
ஆனால் இப்போ இப்போ சூர்யா அண்ணா இவளை அவாய்ட் பண்ணுறனால இவளே இவளை அறியாமலே பிரேக்கப்க்கான ரீசனை சொல்லிடுவான்னு நினைக்கிறேன்.
ஆ ஆமாம், அதனால தான் பேசாமல் இருக்கான். இல்லைன்னா அவனால எப்படி ரித்திக்கிட்ட பேசாமல் இருக்க முடியும்?
ம் ஆமாம்.
சரி அஞ்சலி, உனக்கு தூக்கமே வரலையா என்ன? காலையில் ஆஃபீஸ் வேற போகணும்.
ஆமாம், பார்த்தீங்களா, நாளைக்கு ஆஃபீஸ் போகணும்ல. யாராச்சும் என்கிட்ட இப்படி பேசிகிட்டு இருந்தாங்கன்னா எனக்கு தூக்கம் வந்தால் கூட தெரியவே செய்யாதுங்க.
ம், நம்ம பேசினா இன்னும் பேசிட்டே தான் இருப்போம். சரி வா, போய் தூங்கலாம்.